இது என்ன டேஸ்ட்ல இருக்குன்னா கொஞ்சம் துவர்ப்பா இருக்கு. இந்த கொள்ளு தண்ணி இருக்குல்ல, உள்வுள் தண்ணி, கொள்ளு தண்ணி இருக்குல்ல, ஆமா, அந்த டேஸ்ட் தாங்க இருக்கு.
அதான் தொகுரா இருக்கு. ஆமாம். வாதம் இழுக்கிறவங்களுக்கு, கை கால் ஆட்டம் கொடுக்குறவங்களுக்கு, கை கால் உதறவங்களுக்கு, வாய் வார்த்தை வராதவங்களுக்கு, மண்டை வலி, தலைவலி, கண் எரிச்சலுக்கு, கால் எரிச்சல் இருக்கிறது, சாப்பிடாத இருக்கிறதுக்கு எல்லாமே கூலிங்காக இருக்குது உடம்பு. நல்லா ஆரோக்கியமாக சாப்பிட்றேன், நல்லா ஆரோக்கியமாக தூங்குறேன்.
சாப்பிட்றேன்.
இப்போ நல்லா ஒரு 4 கிலோமீட்டரு 6 கிலோமீட்டர் நடந்து போய் நடந்து வரேன்.
உள்ளுக்கும் போகாது அந்த அளவுக்கு.
ம் ம்
வாயும் சரியாக பேச மாட்டார், கொதலி கொதலியே தான் பேசுவார்.
ம்
இதனால் என்ன ஆச்சுன்னா 100 ml இங்கே கொடுத்தோம்.
ம்
கொடுத்துட்டு மேலே அப்ளை பண்ணி விட்டோம்.
ம்
அப்ளை பண்ணிவிட்டு 1 மணி நேரம் உட்கார சொன்னேன், உட்காந்தாரு.
ம்.
iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
வணக்கம் நண்பர்களே, இயற்கையே மருந்து என்ற அழகிய குடும்பத்தில் என்னோட கூட சேர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கும் என்னுடைய அனைத்துகளுக்கும் உங்கள் அன்பு சோரணி நன்றியும் வாழ்த்துக்களும். இந்த பக்கவாதம் வந்துட்டாவே நிறைய கஷ்டங்க. அடுத்தவருடைய உதவியை எப்பவுமே எதிர்பார்த்துட்டு இருக்கணும். ரெஸ்ட் ரூம் போனால் கூட அடுத்தவங்களுடைய கையை எதிர்பார்க்கணும். ஒரு உணவு சாப்பிட்றோன்னா அடுத்தவங்களுடைய உதவியை நாடணும். கொஞ்சம் தூரம் போயிட்டு வரணும் அப்படின்னா அடுத்தவங்களுடைய உதவியை நாடணும். ஒரு பெட்ரூம்க்கே போகிறோம், ஒரு கிச்சன் ரூம்க்கே போகிறோம், இல்லை ஒரு ஹால்லே வந்து உட்காரோம் அப்படின்னா அடுத்தவங்களுடைய உதவியை எதிர்பார்க்கணும். ஒரு நல்ல காரியம் கெட்ட காரியம் வெளியில் போயிட்டு வரோம் அப்படின்னு சொன்னாக்கா அடுத்தவங்களுடைய உதவியை எதிர்பார்க்கணும். ட்ரெஸ் போடுறோம் முதற்கொண்டு அடுத்தவங்களுடைய உதவியை எதிர்பார்க்கணும். இப்போ பக்கவாதம் வந்தால பேஷண்ட்டுக்கிட்ட நீங்கள் உட்காந்து பேசும்போது சொல்லுவாங்க, ஐயா இந்த வியாதி எதிரிக்கு கூட வந்துடக்கூடாது அப்படின்னு நினைப்பாங்க. அப்படின்னா அது எப்படிப்பட்ட ஒரு கொடுமையான சூழ்நிலையில ஒரு மனுஷனை கொண்டு போய் தள்ளுதுன்னு பார்த்துக்கோங்களேன். அப்படிப்பட்ட பிரச்சனையிலிருந்து முழுமையா விடுதலை வெளியே வந்திருக்காரு மதிப்புக்குரிய நடராஜன் ஐயா. அந்த வாத மருந்தை கண்டுபிடிச்சவர் பார்த்தீங்கன்னா பாரம்பரியமான சித்த மருத்துவ முறையில நாட்டு வைத்தியத்துல சாதாரணமாக கசாயங்கள் செஞ்சு கொடுத்து குணப்படுத்திட்டு வர்றாரு மதிப்புக்குரிய இயற்கை வைத்தியர் மைக்கேல் ஐயா. ஐயா வணக்கம்.
வணக்கங்க, நல்லா இருக்குங்க.
ஐயா எப்படி இருக்கீங்க? ஐயா இவர் என்ன பிரச்சனைக்காக உங்ககிட்ட வந்தாரு? அந்த வாத கசாயத்துல என்னென்ன சேர்த்திருக்கீங்க, இது எப்படி பயன்படுத்தணும்?
இதில் வந்து 10 வகையான மூலிகை இருக்குது.
இருக்கு.
சுக்கு, மிளகு, திப்பலி, மூலிகை நிறையா இருக்குது.
ம் ம்
இந்த மாதிரி போட்டு தான் கஷாயமாக தான் வச்சு கொடுக்குறோம்.
ம்
ஆனால் இவர் வந்தது வந்து நடுக்குவாதத்தினால வந்தார்.
ம்
வந்து வரும்போது காரில் தான் வந்தார். காரில், வாடகை காரில் தான் வந்தார். 2-3 பேர் கூட்டிகிட்டு வந்து தான் உட்கார வச்சாங்க.
ம்.
உட்காரும் போது இவருக்கு தலை நிற்காது, தலையே நிற்காது, ஆடிட்டே இப்போ ரொம்ப ஆடும், இப்படி தான் ஆடிட்டே தான் இருக்கும்.
தலை நிற்காது, நிறைய தலை.
ஒரு டம்ளர் கொடுத்தாலும் கை இப்படி நிற்காது, இப்படி ஆடிட்டே இருக்கும்.
ம்.
அப்போ மருந்து சரி உள்ளுக்கு மருந்து கொடுங்க குடிங்க அப்படின்னு கொடுத்தோம்.
ம்.
ஒரு ஆள் கொடுத்தாங்க. கொடுக்கும் போது பாதி உள்ளே போகும், பாதி வெளியே தான் வரும், உள்ளுக்கும் போகாது அந்த அளவுக்கு.
ம். ம்.
வாயும் சரியாக பேச மாட்டார், கொதலி கொதலியே தான் பேசுவார்.
ம். ம்.
இதனால் என்ன ஆச்சுன்னா 100 ml இங்கே கொடுத்தோம்.
ம்.
கொடுத்துட்டு மேலே அப்ளை பண்ணி விட்டோம்.
ம்.
அப்ளை பண்ணிட்டு 1 மணி நேரம் உட்கார சொன்னேன்.
ம்.
உட்காந்தாரு.
ம்.
உட்காந்துட்டு அதுக்கு அடுத்தது 3 பேர் வந்தது, ஒரு 2 ஆளாக போனாங்க.
ம்.
2 ஆளாக போய் காரில் ஏறினாங்க. 15 நாள் கழிச்சு தனியாக வந்தார்.
Super super.
நான் நல்லாயிட்டேன் அப்படின்ட்டு வந்தார்.
நேர்களே, ம், அருமை. நேர்களே, அந்த மருந்தை தான் கையில் வச்சுருக்காரு. இப்போ 2 பேருமே குடிக்கிறாங்க. அந்த வீடியோ கிளிப்பை பாருங்கள். நேர்களே பார்த்தீங்கன்னா இதுதான் வாத கஷாயம். இதுதான் பார்த்தீங்கன்னாக்கா அண்ணா அவர்கள் குடிச்சு குணமானது. இது ஆரோக்கியமாக இருக்கிறவங்களும் குடிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. நிறைய முறை குடிச்சிருக்கேன். உங்களுக்காக நான் டேஸ்ட் பண்ணி காமிக்கிறேன், என்ன டேஸ்ட்டில் இருக்குன்னு சொல்கிறேன். இது எதுக்காக குடிக்கலாம் அப்படின்றத நீங்கள் சொல்லுங்கள். என்னென்ன பிரச்சனைக்காக குடிக்கலாம்? இப்போ நீங்கள் நிறைய இடத்துல கொடுத்துருப்பீங்களே, அதே மாதிரி நீங்களும் சாப்பிட்ருக்கீங்க. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா மாமா எல்லாமே சாப்பிட்ருக்காங்க. இப்போது இது எதுக்காக சாப்பிட்றீங்க? இதை சாப்பிட்டா என்னென்ன பிரச்சனைகள் சரியாகும்? யாரெல்லாம் சரியா இருக்காங்க? ஒரு சின்ன இதை சொல்லுங்களேன்.
இது வந்து வாதத்தினால் வந்து தூக்கம் வராது.
ம்.
வாதம் பக்கவாதம் வந்தவங்களுக்கு வந்து சரியாக தூக்கம் வராது, மோஷன் சரியாக போகாது.
ம். ம்.
இதை குடிச்சிட்டிங்களன்னா நைட்டில் நல்லா தூக்கம் வரும், காலையில் இல்லைன்னா மோஷன் ஃப்ரீயாக போகும்.
சரி.
அதோட முடக்குவாதத்தினால அடுத்தவங்க கையை தான் எதிர்பார்க்கணும்.
ம்.
இந்த டீச்சர் வாத்தியாருங்களுக்கு அதிகமாக வரும்.
ம்.
ஏன்னா ஒரே இடத்துல உட்காந்துக்கிறாங்க, நரம்பு பிடிச்சிடும்.
ம். ம்.
அவங்களுக்கும் இது கொடுக்கலாம். முடக்குவாதம்ன்றது ஒரு 20 வருஷமாக இருக்கிறவங்க 2 மாசத்துல நடக்க ஆரம்பிச்சிடுறாங்க.
ஓ, சூப்பர் சூப்பர்.
அவங்க வேலையை அவங்களே பார்த்துக்கிறாங்க.
அருமை.
ஏன்னா இதெல்லாம் அதோட இளம்பிள்ளை வாதம்.
இளம்பிள்ளை வேதம் குழந்தைகளுக்கு.
குழந்தைங்க வந்து கொஞ்சம் தொலைவு நடந்தால் விழுந்துருவாங்க கீழே.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அவங்களுக்கும் கொடுக்கலாம். இப்போ அவங்களுக்கும் கொடுத்து நாங்கள் இது பண்ணியாச்சு. அவங்க இப்போ நல்லா இருக்காங்க பசங்க.
Super super super.
அதோட சின்ன கை குழந்தை 1.5 வருஷம் ஆகுது.
ம். ம். ம்.
ஆனால் 6 மாதத்து வரையும் நல்லா இருந்தது.
ம்.
அதுக்கு அடுத்தது வந்து இடுப்பு கீழே எதுவுமே இல்லை, செயல் இழந்து போச்சு.
செயலிழந்து போச்சு. ஆ.
எப்படி போட்டோமோ அப்படியே தான் படுத்துட்டு இருக்கும்.
ம்.
தேக்காது, கை கால் அசைக்காது.
ம்.
இது ஜஸ்ட் ஒரு 2 டைம் தான் கொடுத்தோம் உள்ளுக்கு.
ம்.
அசைக்க ஆரம்பிச்சிடுச்சு. அதே பின்னாடி வாக்கில் நம்பின்னு போகிறது, தேக்கின்னு அப்படியே போக ஆரம்பிச்சிடுச்சு.
ம். ம். ம்.
அதோட ஒரு 3 வயசு குழந்தை 1.5 வருஷம் நல்லா ஆக்டிவாக இருந்துச்சு.
ம். ம்.
அதுக்கு அடுத்தது எதுவுமே செயல் இழந்து போச்சு, வேலை செய்யலை.
இதுவுமே வேலை செய்யல. ம்.
டியூப் வழியாக தான் எல்லா ஹாஸ்பிட்டல் பார்த்து டியூப் வழியாக தான் போயிருக்கு.
அடடடா.
இப்போ அவங்களுக்கு கொடுத்து இப்போ நல்லா இருக்கு.
ம் ம்.
கை கால் ஆட்ட ஆரம்பிச்சிருச்சு திரும்ப. இப்போ அது ஜஸ்ட் என்ன ஒரு 30 நாள் கொடுத்துருக்கேன், ஒரு மாதம் தான் கொடுத்துருக்கேன்.
சூப்பர் சூப்பர்.
இப்போ நல்லா கை காலெல்லாம் ஆட்ட ஆரம்பிச்சிருச்சு.
ஆட்டுறாங்க.
நிறைய மிராக்கள் நிறைய பண்ணி இருக்குது.
ஐயா,
சரிங்களா?
ம்
நீங்க சாப்பிட்ட, அதாவது எல்லா டாக்டரும் கைவிட்டு ஒண்ணுமே முடியாதுன்னாங்க.
ம் ம்.
இப்போ அற்புதமான ஒரு கஷாயத்தை வச்சிருக்கீங்க. இந்த கஷாயத்தை பத்தி நீங்க ஒரு 4 வார்த்தை சொல்லுங்களேன்.
இது குடித்தா இது உடம்புக்கு எல்லாத்துக்கும் ஆரோக்கியமாக கொடுக்குது.
ஆ.
நல்லா தூக்கம் வருது, நல்லா உடம்பு நல்லா தெம்புகிறது, நல்லா மூளை விளக்கம் நல்லா இருக்குது, தலைவலியும் நல்லா எடுத்து சுமாராக நல்லா இருக்குது.
ம். ம். ஆ. ம்.
கை கால் அசடி எல்லாம் கிடையாது.
ம்.
நல்லா வேகமாக போகலாம், வேகமாக வரலாம், எந்த பிரச்சனையும் கிடையாது. இந்த மருந்து சாப்பிட்லாங்க எல்லாமே, எந்த பிரச்சனையும் வர கிடையாது.
ம். எந்த பிரச்சனையும் இல்லை.
இல்லை.
பக்கவாதம் வந்தவங்களா, கை கால் இழுத்தவங்களா சாப்பிடலாமா?
இப்போ கை கால் வாதம் இழுக்கிறவங்களுக்கு, கை கால் ஆட்டம் கொடுக்குறவங்களுக்கு, கை கால் உதறவங்களுக்கு, வாய் வார்த்தை வராதவங்களுக்கு, மண்டை வலி, தலைவலி, கண் எரிச்சலுக்கு, கால் எரிச்சல் வைக்கிறது, சாப்பிடாத இருக்கிறதுக்கு எல்லாமே கூலிங்காக இருக்குது உடம்பு.
ம். ம்.
நல்லா ஆரோக்கியமாக சாப்பிட்றேன், நல்லா ஆரோக்கியமாக தூங்குறேன்.
ம். சாப்பிட்றேன்.
இப்போ நல்லா ஒரு 4 கிலோமீட்டரு 6 கிலோமீட்டர் நடந்து போய் நடந்து வரேன், எந்த பிரச்சனையும் கிடையாது.
ம். நீங்க யாரோ ஒரு பெண்மணிக்கு கொடுத்து குணமாச்சுன்னு சொன்னீங்கல்ல?
அந்த எங்கள் குளிதாக தான் கொடுத்து சுமார் ஆயிடுச்சுங்க.
ஆ.
அது நல்லா நடக்குது போகுது.
டியூப்ல தான் சாப்பிட போச்சா?
சாப்பாடு ஜூஸு பால் எல்லாம் மூக்கு டீப் மூலியமாக தான் கொடுத்துச்சு.
ஆ. போச்சு.
15 நாளாக பெட்டு பாண்டி கூட போயிட்டு திரும்பி வந்துட்டாங்க, முடியாதுன்ட்டாங்க.
ஆ. ஆ. முடியாதுன்ட்டாங்களா? ஆ.
இப்போ இங்கேயே வந்து சுண்டம்பட்டிலே வந்து அதே ஏரியாவில் வந்து நாட்டு வயது ஊற்றாட்டியே வந்து மருந்து கொடுக்க வச்சு போனால் ஒரு 1.5 மணி நேரம் இருந்துச்சு.
ஆ. ஆ. ஆ.
1.5 மணி நேரம் சீட்லேயே எழுந்து அந்த அம்மா உட்காருது, அதே பேசுது, எந்த பிரச்சனையும் கிடையாது.
சூப்பர் சூப்பர். இப்போ அந்த டியூப்ல எடுத்துட்டாங்களா?
டீப்பெல்லாம் அப்பயே எடுத்துட்டோம்.
சாப்பிட்றாங்களா?
சாப்பிட்றவெல்லாம் அதே தண்ணி மொண்டு சாப்பிடுது, அதே பாத்ரூம் போகுது, எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லா இருக்குது.
நேரிலே இதோட வேற என்ன வேணும்? அதாவது படுத்த படுக்கையா இருந்து ஓஸ் போட்டு தான் எல்லாம் போச்சு, எல்லாத்தையும் தூக்கி போட்டாங்க அப்படின்னாங்க. இப்ப பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் பகிர்ந்துருப்பாங்க.
ம்.
இந்த வாத கஷாயம் உலகத்திலே முதல் முறையா கொஞ்சம் டிஃப்ரெண்டான கஷாயம் சொல்லலாம்.
சரி,
என்னங்கய்யா?
உலகத்தில் இது நல்லா இருக்குது, எந்த பிரச்சனையும் கிடையாது.
எந்த பிரச்சனையும் இல்லை.
வந்து எங்கே இருக்கிற மாமா ஜனங்க வந்துருந்து போயின்னு வந்துனே தான் இருக்கிறாங்க. நல்லா நிம்மதியாக சாப்பிட்டு திருப்தியாக போகிறாங்க. கை கால் வலிக்கு மருந்து மேலேயும் பூசுக்கிறாங்க, உள்ளேயும் சாப்பிட்றாங்க.
சூப்பர் சூப்பருங்க ஐயா.
ஆ
நேர்களே, எப்படிப்பட்ட பக்கவாதம் இருந்தாலும் சரி, எத்தனை வருஷம் பக்கவாதம் படுத்து இருந்தாலும் சரி, ஒரு டைம் இந்த இடத்துல வந்து பாருங்க, கண்டிப்பாகவே ரொம்ப அற்புதமா இருக்கும். இது கொழுப்புகளையும் கரைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மருந்து. இது உடலையும் சரி பண்ணக்கூடியது, நரம்புகளையும் சரி பண்ணக்கூடியது. ரொம்ப அற்புதமான மருந்து. நான் குடிச்சு உங்களுக்கு டேஸ்ட் பண்ண போறேன். நீங்க குடிச்சு பழக்கம் இல்லை?
ஆ குடி.
ஓகே ஓகே, குடிங்க குடிங்க.
இது என்ன டேஸ்ட்ல இருக்குன்னா கொஞ்சம் துவர்ப்பா இருக்கு. இந்த கொள்ளு தண்ணி இருக்குல்ல, உள்வல் தண்ணி, கொள்ளு தண்ணி இருக்குல்ல, ஆமா, அந்த டேஸ்ட் தாங்க இருக்கு.
அதான் தொகுரா இருக்கு. ஆமாம் ஆமாம்.
இந்த கொள்ளு ரசம் குடிச்சவங்களுக்கு அந்த டேஸ்ட் பிடிச்சி போகும். நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
உள்ரசம் சாப்பிட்டா அது என்ன கை கால் வாதத்துக்கு இன்னும் நல்லா இருக்கும்.
இன்னொரு டம்ளர் கிடைக்குமா?
கிடைக்காதுங்க, நல்லா இருக்கும்.
கொடுக்குறோம் எல்லாருக்கும்.
நல்லா
முன்ன 5 வருஷமா உங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருந்தது சொல்லுங்க.
என்ன 5 வருஷமாக ரொம்ப பாடாப்படுத்தி ரொம்ப இந்த கை கால் நரம்பு வலி, தலைவலி, இடுப்பு வலி, சாப்பிட முடியாது, கை கால் உதறிட்டு ஆட்டம் கொடுக்கும் உடம்பு, ஆட்டம் ஆடின்னு இருக்கும் உடம்பு.
ம் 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 ஆட்டோனே இருக்கும்.
சாப்பாடு கை பிடிச்சிட்டு தான் கூட்டு போகணும், எங்கே போனாலும் எங்கே இருந்தாலும் கை பிடிச்சிட்டு தான் வரணும்.
ஓஹோ. ஆ
அதனால் ரொம்ப ஒவ்வொரு உப்பசமாகி தருமபுரி கூட்டின்னு போய் அங்கே முடியாதுன்னு சொல்லிட்டு மறுபடியும் சேலம் அனுப்பிச்சிட்டாங்க.
ம் அங்கேயும் என்ன சொன்னாங்க?
அங்கேயும் முடியாதுன்னு சொல்லிட்டு 21 31 நாள் வரைக்கும் இருந்தோம்.
ஆ
அங்கே முடியாதுன்னு சொல்லிட்டு தான் அப்போ வீட்டுக்கு வந்து 2 நாள் இருந்தோம்.
வீட்டுக்கு வந்து என்ன சொல்லிட்டாங்க?
என்ன சொல்ல முடியாதது, இனிமேல் தூக்கின்னு போயிடு முடியாதுக்குது அப்படின்னு சொல்லும்போது வீடியோ காலில் பார்க்கும்போது மருந்து பலான இடத்துல கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இங்கே சுண்டம்பட்டின்னு சொல்லி வீடியோ காலில் இருக்கும்.
தூக்கின்னு போயிடுங்க என்ன? ம் ம் சரி சரி.
அந்த மருந்து வாங்கி சாப்பிட்லாம் போய் சுமாராகும்ன்ட்டு வாடகை காரில் வந்து இறங்கும்போது நாங்கள் 7 பேர் வந்தோம்.
ம் எத்தனை பேர் வந்தீங்க? 7 பேர் வந்தீங்க.
7 பேரில் வந்து 3 பேர் என்னை பிடிச்சி தான் கீழே உட்கார கூட்டு போய் சேரில் உட்கார வச்சு மருந்து பாதி சாப்பிடுவோம், பாதி கீழே தான் போகும்.
ம் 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 ம்
அந்த அளவு இருந்துச்சு. மெதுவாக ஒரு 100 மில்லி கொடுத்து சுமார் படுத்து 1 மணி நேரம் இருந்தேன்.
ம் ம்
1 மணி நேரத்தில் உடம்பு சுமாராக இருந்துச்சு. அந்த நரம்பு ஆடுறது, கை கால் ஆடுறது, நரம்பு உதிரல், வாயு திக்கின்னு போகிறதெல்லாம் கொஞ்சம் சுமாராயிருச்சு.
Super super.
நல்லா சுமாராக இருந்து நானே ஒன்றுக்கு எழுந்து 2க்கு இது பாத்ரூம் போயிட்டு நானே காரில் போய் ஒரு ஆளை பிடிச்சிட்டு போய் காரில் உட்காந்து போயிட்டு வந்தேன்.
ம் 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 ம்
15 நாள் கழிச்சு 3 டைம் வந்து உடம்பு சுமாராயிருச்சு.
ம்
இப்போ நானே நடந்து போகிறேன், நானே நடந்து வரேன்.
ம்
அந்த மருந்து ஆகப்பட்டது ஓரளவுக்கு உடம்பு நல்லா குணப்படுத்துது.
ம்
எந்த பிரச்சனை இல்லை. கை கால் நரம்பு நல்லா இருக்குது.
ம் ம் ம்
தலைவலியே நீங்கி போச்சு, கண்ணு வலி நீங்கி போயிடுச்சு, வலி நல்லா இருக்குது. அந்த தருமபுரி மாவட்டம் அரூர் தாலுக்கா ஆலம்படி கிராமம் நடராஜ்.
ம்
ஆனால் அந்த மருந்து வெளியே பூசுகிற மருந்து மட்டுக்கும் மொட்டை அடிச்சு தான் மருந்து கழுத்துக்கு கை கால் இருந்து வலி எங்கே இருக்குதோ அதுக்கு பூரா போலில் பூசி விட்டுட்டா 3 நாள் கழித்து தண்ணி ஊற்றிட்டா உடம்பு வலி பூரா தீர்ந்து உடம்பு நல்லா இருக்குது.
ம் ம்
ஆரோக்கியமாக சாப்பிட்றோம், ஆரோக்கியமாக தூக்கம் வருது, இப்போ நடக்கா பிடிக்க நல்லா இருக்குதுங்க.
நல்லா இருக்குது.
அந்த வயது நல்லா இருக்குது, நாட்டு வைத்தியம்.
சூப்பர். நேரிலே 5 வருஷமா பக்கவாதத்தில் உள்ள, அதாவது பக்கவாதத்தில் நிறைய வாதங்கள் இருக்கும், உங்களுக்கு சொல்லியிருப்பேன். 84 வாதம்ன்றாங்க, 86 வாதம்ன்றாங்க. ஏன் ஒரு சிலர் 84ன்னு சொல்றாங்க, ஏன் ஒரு சிலர் 86ன்னு சொல்றாங்க அப்படின்னா சொல்லியிருப்பேன். இப்போ இந்த வாதத்தில் அவருக்கு வந்து இது வந்து நடுக்க வாதம். இது வந்து கட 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 கடன்னு இப்படி நானும் இருப்பாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து உடனே குணப்படுத்த முடியாது, அதுக்கு வந்து லாங் ட்ரீட்மெண்ட் தேவை. ஆனால் இந்த சித்த மருத்துவ முறையில் பாரம்பரியமான நாட்டு வைத்தியத்தில் இவர் கண்டுபிடிச்சிருக்கிற இந்த வாதம் கசாயம் பார்த்தீங்கன்னாக்கா உடனே குணமாக்குதுன்ற அளவுக்கு பார்த்தீங்கன்னா அதில் மூலிகைகள் போட்டிருக்காங்க. அவ்வளோ துல்லியமாக அவங்க செஞ்சிருக்காங்க.
எப்படிப்பட்ட பக்கவாதம் இருந்தாலும், எத்தனை வருஷம் வந்தாலும், எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த பிரச்சனைகளோடு சேர்த்து நீங்க மருந்து மாத்திரைகள் எடுத்துக்கிறீங்க, வர்மா எடுக்கிறீங்க, அது மாதிரி பார்த்தீங்கன்னாக்க நீங்க இந்த பிசியோதெரபி பண்றீங்க அப்படின்னா அதெல்லாம் கண்டினியூ பண்ணுங்க. அதோடு சேர்த்து இந்த மருந்தையும் ஒரு டைம் நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. அதாவது பக்கவாதம் வந்தவங்களும் சரி, பக்கவாதம் வராதவங்களும் சரி, இந்த மருந்தை நீங்க ட்ரை பண்ணி பார்க்கலாமா யோசிக்கிறதுக்கு முன்னாடி நான் உங்களுக்கு சாப்பிட்டு காமிச்சிருப்பேன். அப்போ பக்கவாதம் வந்தவங்க தாராளமாக இதை எடுத்துக்கலாம். சைடு எஃபெக்ட் இருக்கான்னு கேட்டீங்கன்னா இல்லவே இல்லை, ஏன்னா நாங்களே சாப்பிட்டு காமிச்சிருப்போம். அப்போ சைடு எஃபெக்ட் இல்லாத ஒரு மருந்து தாராளமாக ஒரு மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. நிச்சயமா குணமாயிட்டீங்கன்னா இதோட வேற என்னங்க வேணும்? கண்டிப்பாக குணமாயிடுவீங்க. நம்பிக்கையோட வந்து பாருங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை என்ன சந்திக்கும் வரை உங்களுக்கு இருந்து விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சோனாரிதாஸ். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா. வணக்கம் ஐயா.
வணக்கம்.